Hello friends, welcome to my channel Easy Tasty Recipes. இன்றைக்கு மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோ தான். ஏற்கனவே பர்ஸில் என்னென்ன பொருட்கள் வச்சா பணப்புழக்கம் அதிகரிக்குன்ற வீடியோ போட்டிருக்கோம். அது 100K தாண்டி போயிட்டுருக்கு. நீங்கள் கொடுத்த ரெஸ்பான்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே போல் பர்ஸில் என்னென்ன பொருட்கள் வைக்கக்கூடாதுன்னு கேட்டிருந்தீங்க. அதை ஒரு தனி வீடியோவாக போட சொல்லியிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க பர்ஸில் என்னென்ன பொருட்கள் வைக்கக்கூடாதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பர்ஸில் என்னென்ன பொருட்கள் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பென். இந்த பென் வந்து நீங்கள் வைக்கும்போது நிறைய டைம் வந்து அது லீக்கேஜ் ஆகிடும். அப்போ லீக் ஆகும்போது என்ன ஆகும், நீங்கள் நிறைய பணம்லாம் ஒரு 2000 ரூபா 500 அந்த மாதிரி பெரிய பெரிய நோட்டெல்லாம் வச்சுருக்கும்போது கண்டிப்பாக அதில் ஸ்மஜ் ஆகும். ட்ராவல் அப்போ கண்டிப்பாக பென் வந்து பர்ஸில் வைக்காதீங்க. நீங்கள் வேறு கார்ட்ஸ் எல்லாம் கூட வச்சுருப்பீங்க, அதுவும் வந்து ஸ்பாயில் ஆகிடும். பென் வைக்காதீங்க. நெக்ஸ்ட் வந்து ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி சிசர், ஃபோல்டபுள் சிசர்லாம் நிறைய பேர் வச்சுருப்பீங்க, அது வைக்காதீங்க. சின்ன ஒரு நைஃப் மாதிரி இருக்கும், ஒரு கொய்யாப்பழம் கட் பண்ணவோ செய்யவோ அந்த மாதிரிலாம் பஸ்ஸில் போகும்போது எடுத்துகிட்டு போவீங்க. அது மணி வைக்கிற பர்ஸில் வைக்காதீங்க. அப்புறம் நீடில்ஸ் அந்த மாதிரி வைக்காதீங்க. அப்புறம் ஹேர் பின்ஸ், இந்த மாதிரி ஹேர் பின்ஸ் வந்து சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி மணி வைக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. அப்புறம் சேஃப்டி பின், நீடில்ஸ் இதெல்லாமே பர்ஸில் இருக்கக்கூடாது. நீங்கள் ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதில் வேறு கம்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும், அதில் நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆனால் மணி வைக்கிற பர்ஸில் இதெல்லாம் வைக்காதீங்க. அப்புறம் வந்து சாமி கயிறு, என்கிட்ட சாமி கயிறு இல்லை, இந்த கயிறு தான் இருக்குது. உங்களுக்கு காட்டுறதுக்காக இதை நான் காட்டுறேன். தாயத்து, சாமி கயிறு இதெல்லாம் வந்து கொடுத்தாங்கன்னா ஏற்கனவே கையில் ஒன்று இருக்குது, சரி பர்ஸில் வச்சுப்போம், தூக்கி போட மனசில்லை அப்படின்னு அப்படிலாம் வைக்காதீங்க. அப்புறம் யூஸ் பண்ண ஹேர் பேண்ட்ஸ், சில சமயம் அது முடி கூட அதில் இருக்கும், அதனால் மணி வைக்கிற இடத்துல அந்த ஹேர் பேண்ட்ஸ் எல்லாம் வைக்கக்கூடாது. அப்புறம் இந்த மாதிரி பஃப், மேக்கப் ஐட்டம்ஸ் இதெல்லாம் மணியோட வைக்காதீங்க. ஏன்னா நம்ம முகத்தில் ஸ்வெட் இருக்கும், நீங்கள் அப்படியே அதை வந்து அப்ளை பண்ணுவீங்க. அந்த பஃப் திரும்பி உள்ளே வைக்கும்போது அது பணத்தோடு வைக்கக்கூடாது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரை விழுந்த நோட்டுகள், அப்புறம் கிழிஞ்ச நோட்டு, ஒட்ட வச்ச நோட்டு, இந்த மாதிரிலாம் வந்து பர்ஸில் வைக்கக்கூடாது. மற்ற மணியோட அதை மாற்றிடுங்க. அப்புறம் காயின்ஸில் இந்த மாதிரி டேமேஜ் ஆன காயின்ஸ் எல்லாம் பர்ஸில் வைக்காதீங்க. அப்புறம் சாமி படம் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி சாந்தமாக இருக்கிற சாமிகளாக பார்த்து படம் வைங்க. ரொம்ப உக்கிரமாக இருக்கிற சாமிகள், நரசிம்மர், காளி தேவி, இந்த மாதிரி படமெல்லாம் வந்து பர்ஸில் வைக்க வேணாம். அதே போல் நிறைய பேர் ஃபோட்டோஸ் எல்லாம் வைப்பீங்க. இறந்தவர்கள் ஃபோட்டோ வந்து பர்ஸில் வைக்க வேணாம். அப்புறம் கார்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி விசிட்டிங் கார்ட்ஸ், அன்னெசரி கார்ட்ஸ் எல்லாம் வந்து வைக்க வேணாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு ஏதாவது டொனேஷன் கொடுத்துருப்பீங்க, நன்கொடை கொடுத்துருப்பீங்க, அந்த ரசீதெல்லாம் இதில் வைக்க வேணாம். அப்புறம் ஏதாவது ஒரு துண்டு சீட்டு இருக்கும், சரி ஏதாவது ஒரு கேலண்டர் ஷீட்டில் ஏதாவது ஒன்று கிறுக்கி வச்சுருப்பீங்க, இந்த மாதிரி அந்த மாதிரி கிறுக்குன சீட்டுகள் இருக்கக்கூடாது. மெயினாக வந்து பழைய கேலண்டர் ஷீட்டில் எதுவும் எழுதாதீங்க. எழுதி நீங்கள் இந்த பர்ஸில் வைக்காதீங்க. அது முடிஞ்சு போன நாட்கள், அது அதோட பாதிப்பு இருக்கும். அன்றைக்கி ஏதாவது நம்மளுக்கு கெட்டது நடந்திருந்தாலும் அதனால் அந்த கேலண்டர் ஷீட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி எழுதி வைக்காதீங்க. அன்னெசரி பேப்பர்ஸ் எதுவும் இருக்கக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் டெய்லர் கடை பில்லு, பேப்பர் பில்லு, வேறு ஏதாவது பொருள் வாங்கின பில்லு, நகை கடை சீட்டு எதுவும் இந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம டக்குன்னு மணி எடுத்து கொடுத்துட்டு உடனே வந்து அந்த பில் எடுத்து நெக்ஸ்ட் மந்த் பே பண்ணுற வரைக்கும் இருக்கட்டும்னு மணி இருக்கிற பர்சல் தான் போடுவோம். அது நம்ம நேச்சுரல் டெண்டன்சி. அந்த மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி பில்லுக்குன்னே தனியாக ஒரு பர்ஸ் வச்சுக்கோங்க, அதில் போடுங்க. இந்த மாதிரி டெய்லர் பில்லு இதெல்லாம் போட வேணாம். ஏதோ பொருள் வாங்கின பில்லு எதுவும் இதில் இருக்கக்கூடாது. அப்புறம் உங்கள் பைக் சாவி ஆகட்டும், கார் சாவி ஆகட்டும், சைக்கிள் சாவி அதுவும் வந்து மணியோடு இருக்கக்கூடாது. உங்கள் பீர்வா சாவியும் மணி இருக்கிற இடத்துல வைக்காதீங்க.
அப்புறம் இந்த மாதிரி மெடிசன்ஸ், டேப்லெட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை தலைவலி ஆயின்மெண்ட், மெந்தோ ப்ளஸ் அந்த மாதிரி ஏதாலும் இதில் வைக்காதீங்க. ட்ராவல் போகும்போது கண்டிப்பாக தலைவலி வரும். எப்போ தலைவலி வரும்னு நம்மளுக்கே தெரியாது. அதனால் ஒரு சேஃப்டிக்கு நம்ம வந்து பர்ஸில் வச்சுருப்போம். இதோட வைக்காதீங்க. ஒரு கோயிலுக்கே போகிறோம், சாமி வந்து அர்ச்சகர் வந்து பூ கொடுக்குறாரு, அந்த பூக்களெல்லாம் இந்த பர்ஸில் போட்டு வைக்காதீங்க. அது உடனே வந்து காஞ்சி போய்டும், நம்ம எடுக்கவே மாட்டோம். காய்ந்த துளசி இலைகளோ பூக்களோ வந்து மணியோடு இருக்கக்கூடாது. அது நெகட்டிவ் எனர்ஜியை நிறைய ஏற்படுத்தும். இப்போ இந்த பொருட்கள் எல்லாமே நிறைய நெகட்டிவ் எனர்ஜி ரிலீஸ் பண்ணுறது தான். நீங்கள் உங்கள் பணத்தோடு வைக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய பணத்தட்டுப்பாடு வரும். நீங்கள் வந்து எவ்வளோ பணம் அதில் வச்சாலுமே சீக்கிரம் சீக்கிரம் வந்து செலவாயிடும். எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ காயின்ஸ் மட்டும் பர்ஸில் வைங்க. நீங்கள் வந்து வெளியில் எடுத்துகிட்டு போகிற பர்ஸ் வந்து எக்காரணம் கொண்டும் ரொம்ப ஹெவியாக இருக்கக்கூடாது. நீங்கள் வீட்டில் இருக்கிற பர்ஸில் காயின்ஸ் நிறைய போட்டு வைக்கலாம். வெளியில் எடுத்துகிட்டு போகிறதுல எவ்வளோ லிமிட்டடாக வேணுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு போங்க. உங்கள் original credit card, debit card இதெல்லாம் வந்து மணியோட வைக்காதீங்க. சப்போஸ் உங்கள் பர்ஸு தொலைஞ்சி போச்சுன்னா உடனே அது எல்லாமே வந்து போயிடும். அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும். என்றைக்கு நீங்கள் மணி ட்ரா பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி மட்டும் அதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. உங்கள் மெம்பர்ஷிப் கார்டு இதெல்லாம் வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க. இந்த மணி வைக்கிற பர்ஸில் நீங்கள் வைக்க வேணாம். அதே போல் பணமெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வைங்க, ஆர்டர் வைஸாக வைங்க. நோட்டுகளை கசக்கி கசக்கி உள்ளே போடாதீங்க. வாரம் ஒரு தடவையாவது பர்ஸு எடுத்து கீழே எல்லாத்தையுமே மாற்றி உள்ளே ஏதாவது குப்பைகள் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணிவிட்டு காஞ்ச பூக்கள் எது இருந்தாலும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பில்லெல்லாம் அந்த வாரத்தில் சேர்ந்ததெல்லாம் எடுத்து வேறு பர்ஸுக்கு மாற்றிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து கண்கூடாக சேஞ்சஸ் வந்து நீங்களே பார்ப்பீங்க. நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறதுல தான் இருக்குது எதாக இருந்தாலுமே. அதை வந்து ஃபாலோ பண்ணுறது ஒரு ப்ராக்டிஸாக நம்ம எடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த வீக்லி ஒன்ஸ் நம்மளுக்கு ஞாபகம் வந்துடும். உடனே நம்ம எல்லாமே அதே போல் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். ஆரம்பிக்கும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது செய்ய செய்ய நம்மளுக்கு வந்து பழகிடும். இந்த மாதிரி நிறைய காயின்ஸ் வந்து வைக்காதீங்க பர்ஸில். நீங்கள் எந்த பர்ஸு எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருந்தாலுமே முன்கூட்டியே உள்ளே செக் பண்ணிக்கோங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கா, நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ பர்ஸில் வைக்கக்கூடிய கிறிஸ்டல்ஸ் எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணது வந்துடுச்சு. அது நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் போடுறேன். அதெல்லாம் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய க்ரியேட் ஆகும். இப்போ க்ரியேட் ஆகும்போது நம்ம வந்து ரொம்ப உழைக்கிறோம், வர்ற பணம் வந்து நம்மக்கிட்ட தங்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ஒரு மெஷர்ஸ் எல்லாம் நம்ம எடுக்கும்போது தான் நம்மக்கிட்ட பணம் தங்கும். நம்ம இக்னரன்ஸ்னால தான் நிறைய தப்புகள் செய்கிறோம்.
நிறைய பேர் சின்ன கண்ணாடி கூட பர்ஸில் வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடி வந்து ரசம் போகாத மாதிரி இருக்கணும், உடையாத இருக்கணும். உடஞ்ச கண்ணாடி உள்ளே வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகும். உள்ளே கண்ணாடி வச்சு பணம் அது பக்கத்தில் வைக்கும்போது அந்த ரிஃப்ளெக்ஷனால் நீங்கள் வைக்கிற பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த கண்ணாடி வந்து பர்ஸு வந்து நல்லாயிருக்கு, கண்ணாடி உடஞ்சிருச்சு, பர்ஸு தூக்கி போட மனசு இல்லாமல் நீங்கள் அந்த பர்ஸை வந்து அப்படியே யூஸ் பண்ணாதீங்க. கண்ணாடியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு புதுசாக ஒரு கண்ணாடி வச்சுக்கோங்க. நிறைய பேர் கண்ணாடி பர்ஸில் வச்சுருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அதை எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சீப்பு வைப்பாங்க நிறைய பேர், பணத்தோட சீப்பு வைக்கக்கூடாது. இப்போ நீங்கள் ஹேண்ட்பேக்கில் வைக்கிறீங்க அப்படின்னா ஹேண்ட்பேக்கில் மணி ஒரு இடத்துல வச்சுக்கலாம், உங்கள் மேக்கப் ஐட்டம்ஸ் எல்லாமே இன்னொரு இடத்துல வச்சுக்கலாம். ஆனால் ஒரே ஒரு பர்ஸ் தான் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா அதில் எல்லாமே வந்து வைக்காதீங்க. நீங்கள் ஃபேஸ் வைப்ஸ் எல்லாம் நிறைய பேர் வைப்பீங்க, அதை தொடச்சிட்டு சில பேர் வந்து தூக்கி போட எங்கே போடுறதுன்னு தெரியாமல் திரும்பி பர்ஸுக்குள்ளேயே போடுவாங்க. அது மிக மிக தவறு. இந்த தவறுகள்லாம் செய்யவே செய்யாதீங்க. நான் ஹேண்ட்பேக் ஆர்கனைசேஷனும் எப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ நான் போடுறேன். அது போடும்போது உங்களுக்கு நிறைய வந்து அதில் ஒன்றும் ஐடியாஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஏற்கனவே நான் அந்த பர்ஸில் என்னென்ன பொருட்கள் வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் வேறு என்ன பொருட்கள் வைக்கலாம் அப்படின்றத பார்ட் 2 ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக வந்து நம்ம எதுவுமே சாதிக்க முடியும். நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது அதுக்கு பலன்கள் அதிகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.